இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இது digital thinnai. அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டம் நாளைக்கு டிசம்பர் பத்தாம் தேதி நடக்க இருக்கிறது. இந்த பொதுக்குழுவுல என்ன நடக்க போகிறது, என்ன முடிவு எடுக்க போறாங்க அப்படின்னு தான் அதிமுகவுடைய தொண்டர்கள் மட்டும் கிடையாது, எதிர்கட்சிகளும் ரொம்ப எதிர்பார்ப்போட இருக்கிறாங்க. இதையெல்லாம் சமாளிக்கிற மாதிரி ஒரு அதிரடியான தீர்மானம் போட தயாரா இருக்கின்றாராம் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் eps. சரி, அதற்கு முன்பு ஆரம்பத்திலேருந்து நம்ம பார்த்துருவோம். அதிமுகவுல தம்மை சேர்த்தே ஆகணும்னு ரொம்ப எதிர்பார்க்கிறாரு ops. டிசம்பர் பதினைந்தாம் தேதி வரை இபிஎஸ்க்கு கெடு விதிச்சிட்டேன், அப்புறமா முக்கிய முடிவு எடுக்க போறேன் அப்படின்னு ஒரு பரபரப்பை கிளப்பினாரு கொஞ்ச நாளைக்கு முன்பு ops. இப்படி சொல்லி முடிச்ச உடனேயே அவருக்கு டெல்லி ஓலை அனுப்பிருச்சு. டெல்லியில போய் amitshah வை சந்திச்சுட்டு சென்னைக்கு வந்த ops அவருடைய டோனை கொஞ்சம் டவுன் பண்ணாரு. கவனிச்சிங்களா? இங்க நடக்கிற எல்லாத்தையும் amitshah கிட்ட சொன்னேன், தனி கட்சி தொடங்க போறதா நான் எங்கேயும் சொல்லவே இல்லையே அப்படின்னு கொஞ்சம் பம்மி விட்டார் பன்னீர். amitshah வை சந்திச்சுட்டு சைலண்ட் மோடுக்கு போன ஓபிஎஸ்ஐ கோவையில கல்யாண நிகழ்ச்சியில சந்திச்சிருக்கிறாரு அண்ணாமலை. அப்புறமா ஓபிஎஸும் அண்ணாமலையும் தனியா ரொம்ப நேரம் ஆலோசனையும் நடத்தி இருக்கிறாங்க. ஆனா ops கிட்ட அரசியலே பேசலைன்னு ஒரே போடு போட்டு விட்டார் அண்ணாமலை. இந்த பரபரப்புக்கு இடையில தான் தவெக தலைமையிலான கூட்டணிக்கு சப்போர்ட்டா பேசிக்கிட்டு இருந்த ttv தினகரனுக்கு டின்னர் விருந்து கொடுத்திருக்கிறார் அண்ணாமலை. இந்த டின்னருக்கு பின்னர் ttv தினகரனுடைய பேச்சில் கொஞ்சம் தடுமாற்றமும் தெரியுது. தான் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறினது வருத்தம் தாங்க, இப்பவும் அண்ணாமலை என்ன கூட்டணிக்கு வாங்க வாங்கன்னு தான் சொல்றாரு, போன்ல எப்ப பேசினாலும் கூட்டணிக்கு வாங்கண்ணே என்றுதான் சொல்லி வருகிறார் தினகரன். இப்படி இபிஎஸ்க்கு எதிராக ops, Annamalai, ttv Dinakaran எல்லாரும் ஒரே நேர்கோட்டுல சேர்ந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அதிமுகவிலேயே இபிஎஸ்க்கு எதிராக cv shanmugam, தங்கமணின்னு சீனியர்கள் கலக கொடியை உயர்த்த போறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த ஆறாம் தேதி jayalalithaவுடைய நினைவு நாள்ல jayalalitha நினைவிடத்துக்கு cv shanmugam தனியாக தனது ஆதரவாளர்களுடன் வந்து மரியாதை செலுத்தினார். தங்கமணி வரவே இல்லை அப்படின்னு நம்ம டிஜிட்டல் திண்ணையிலையும் கூறியிருந்தோம். சி வி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை விட்டு வெளியேற்றப்பட்ட ops, ttv Dinakaran, sasikala வை மீண்டும் கட்சிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாரு. ஆக இவ்வளவு பஞ்சாயத்துகளுக்கு மத்தியில தான் admk pothukulu நாளைக்கு eps கூட்டியிருக்கிறாரு. சரி, அப்போ திருப்புமுனை தீர்மானங்கள்லாம் இருக்குமா பொதுக்குழுவுல என்று கேட்டால் நெருப்பி அணைக்கிற தீர்மானங்கள் தான் வரும்னு அதிமுக சோர்சுகள் சொல்லுது. இது பற்றி அதிமுக சீனியர் தலைவர்களிடம் நம்ம பேசணும். நாலா பக்கமும் பொதுச் செயலாளருக்கு நெருக்கடி கொடுக்கறாங்க. எப்படியாவது ops, ttv, sasikala வை அதிமுகவுக்குள்ள இழுத்து விடணும்னு டெல்லி தொடங்கி எல்லா தரப்பும் நெருக்கடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு. கட்சிக்குள்ள கூட இப்படி ஒரு நெருக்கடியை உருவாக்கிட்டாங்க, இருந்தாலும் eps பொறுத்த வரைக்கும் வெளியேறினவங்களை மீண்டும் கட்சியில சேர்க்க போறதே இல்லை, அதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. அப்படி சேர்த்தோன்னா கட்சியில பெரும் குழப்பம் வரும், கிடைக்க போற சீட்டுகளும் கிடைக்காம போயிடும்னு உறுதியா இருக்கிறாரு. இப்படி எல்லாரும் நெருக்கடி கொடுக்கறதுக்கு பதில் சொல்ற வகையில தான் அதிமுகவுல தான் அவங்கள சேர்க்கல, பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில அவங்க சேருவதை எதிர்க்கல அப்படிங்கிற மாதிரி கூட்டணியை வலுப்படுத்துவோம் என்ற குரலில் தீர்மானம் கொண்டு வரலான்னு ஆலோசனையும் ஓடுது. இப்படி தீர்மானம் போட்டு அதை ops ttv யும் ஏத்துக்கிட்டா நாங்களும் அதிமுக, அதாவது பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில இருப்போம், அவங்களும் அதாவது ops உம் ttv யும் கூட பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இருப்பாங்க. நாங்க பாஜகவுடன் கூட்டணி வச்சிருக்கிற மாதிரி அவங்களும் கூட்டணி வச்சுக்குவாங்க, நாங்களும் அவங்களும் வேற வேற தான். இப்படி ஒரு விசித்திரமான தீர்மானத்தை போடுவதற்கான ஆலோசனைகள் நடந்து கொண்டிருக்கின்றதாம். இந்த காட்சிகள் அரங்கேறுமா? இதோட அல்டிமேட்டா ஒண்ணு என்ன சொல்ல போறாங்கன்னா, இதை பற்றி எல்லாம் முடிவெடுக்கும் அதிகாரத்தை பொதுச் செயலாளரான eps க்கு தருகிறோம் என்று தெளிவாக தீர்மானத்துல சொல்ல போறாங்களாம். ஆக அதிமுகவுக்குள்ள பிரிஞ்சு போனவங்க உள்ள வருவாங்களா அல்லது வெளியே தான் இருப்பாங்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இந்த சேதாரத்துக்கு மேல கொடுத்தீங்கன்னா உங்க காசை வேஸ்ட் பண்ற மாதிரி தான். லலிதால வாங்குங்க, நிறைய பணம் சேவ் பண்ணுவீங்க.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.